ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஆவணி மாதத்தின் கிருத்திகை தீப வழிபாடு. நாளைக்கு கார்த்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. அதனால் இந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்கின்ற நாளன்னைக்கு நீங்கள் எந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே murugan வழிபாடு செய்தாலே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் நீங்கும், துன்பங்கள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப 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 விசேஷமானது. முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களில் sashti தினங்கள் ஒன்று. அதே மாதிரி இந்த கிருத்திகை நட்சத்திரம் மாதம் மாதம் வரும். இந்த நாட்கள்லேயும் முருகப்பெருமான் வழிபாடு நம்ம செய்யும் பொழுது திருமண தடை நீங்கும், கடன் தொல்லை இருக்காது, முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த murugan மந்திரத்தை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுவும் நீங்கள் தவறாமல் இந்த murugan வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரம் இன்று வெள்ளிக்கிழமை பனிரெண்டாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு பிறக்கின்றது. அதனால் நீங்கள் இந்த கார்த்திகை நட்சத்திர murugan வழிபாடு செய்வதாக இருந்தால் நீங்கள் இன்று வெள்ளிக்கிழமை மாலை நேரத்திலையும் செய்யலாம், நாளைக்கு சனிக்கிழமையும் தவறாமல் செய்யலாம். கோவில்களெல்லாம் நாளைக்கு தான் சிறப்பான விசேஷமான அபிஷேகங்கள், முருகப்பெருமானுக்கு தீப தூப ஆராதனைகள் எல்லாமே நடைபெறும். நம்முடைய வீட்டிலையும் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க அதே மாதிரி sashti திதியில இருந்து வழிபாடு செய்வாங்க. முருகப்பெருமானுக்கு மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நாளும் விசேஷம். முக்கியமாக இப்போ கந்த sashti விரதம் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல விரதம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் நாளைக்கு ஒரே ஒரு நாளாவது உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இது முக்கியமாக விசேஷமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்குவதற்கும், திருமணம் கைகூடுவதற்கும், குழந்தை வரம் கிடைப்பதற்கும், வீடு நிலம் அமைவதற்கும் இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. வேலை தேடுபவர்களும் இந்த வழிபாட்டு முறையை தாராளமாக பண்ணலாம். உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானிடம் சொல்லுங்க. ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு சொல்லுங்க. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய ஒரு நாள், பெருமாளுக்கு உரிய ஒரு நாள். வெள்ளிக்கிழமை அன்றும் இந்த கார்த்திகை நட்சத்திரம் இருப்பதனால சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் நாளைக்கு சனிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு நீங்கள் செய்திருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்யலைன்னா நாளைக்கு பதிமூன்றாம் தேதி இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தவறாமல் பண்ணுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எதை நினைத்து நீங்கள் வேண்டுதல்கள் வைக்கின்றீர்களோ அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் இதில் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். sashti திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது. அதாவது நீங்கள் கார்த்திகை நட்சத்திரம் நாலரை மணிக்கு மேலே வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கின்றது. sashti திதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை இன்று இரவும் பண்ணலாம். நாளைக்கு சனிக்கிழமை கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு நடைபெறுகின்ற தீப தூப ஆராதனைகள் எல்லாமே கலந்துக்கிட்டு அங்கேயும் தீபம் ஏற்றலாம். முடிந்தால் ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க. ஒரு தட்டில் வந்து வைத்து இந்த ஆறு தீபத்தையும் ஒன்றாக வட்ட வடிவமாக வைத்தும் ஏற்றலாம். வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் முருகப்பெருமானை நினைத்து கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் இது எல்லாமே பாராயணம் பண்ணுங்க. ஓம் சௌம் சரவணபவ இந்த மந்திரத்தையும் முருகப்பெருமானுக்கு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. செவ்வரளி மலர்கள், சிவப்பு நிற மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் பகவானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கணும், முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. sashti விரதம் இப்போ நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்கள் இருக்கிறவங்க தாராளமாக மனமுருகி வேண்டுதல் வைங்க. நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலுக்காக இந்த விரதத்தை தொடங்க ஆரம்பிச்சிருக்கீங்களோ அந்த வேண்டுதலை நினைத்து முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேற ஆரம்பிக்கும். வீட்டில் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் ஒரு ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தில் எழுதிக்கோங்க. இதற்கு மேலே ஆறு அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் தவறாமல் ஏற்றுங்க. முடிந்தால் வெற்றிலை வைத்து வெற்றிலை தீபம் ஏற்றலாம். கார்த்திகேயனுக்கு ஆறு முகனுக்கு ஆறு தீபங்கள் ஏற்றுவது ரொம்ப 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 உகந்ததுங்க. இந்த கந்த sashti விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றது ஏற்கனவே பதிவுகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். நாளைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனால ரொம்ப விசேஷமானது. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று அங்கு நடைபெறுகின்ற பூஜைகளில் கலந்துக்கோங்க. முக்கியமாக முருகப்பெருமானுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் கோவிலில் வாங்கி கொடுங்க. நாளைக்கு சில கோவில்களில் அபிஷேகம் இருக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த விஷயத்தை தவறாமல் பண்ணுங்கள். நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ, ஓம் சௌம் சரவணபவ. இந்த நாமத்தை கமெண்ட்லேயும் டைப் பண்ணுங்கள். ஓம் சௌம் சரவணபவ முருகா அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதல்களை அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பார். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.